SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. குரூப் 2 மெயின்ஸாக இருக்கட்டும், குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், எந்த எக்ஸாம்ஸ்க்கு படித்தாலும் மெட்டீரியல் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வித்தின் இந்த ஒன் வீக்காக வந்து நாங்கள் என்னென்ன ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு அப்டேட் வழியாக சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ அர்ஜென்ட் நீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருக்கு புக்ஸ் வந்து கிடைக்கல, சிறப்பு தமிழ் புக்ஸ் வந்து கிடைக்கலன்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த +1 +2 சிறப்பு தமிழ் புக்ஸ் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். புக்கில் இருக்கிறது அப்படி தான், வேறு எதையும் கட் பண்ணாமல் புக்கில் இருக்கிறது அப்படியே சிலபஸுக்கு தேவையானதை எல்லாமே எடுத்திருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக கொடுக்கும்போது அந்த பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். ஏன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பிடிஎஃப் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தேவை உள்ளவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் சிறப்பு தமிழ். அதேமாதிரி ஓல்டு புக் இருக்குது பார்த்தீங்களா, ஓல்டு புக்கு சமச்சீரம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் எல்லாமே வர 30ஆம் தேதி வந்து ஆர்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வித்தின் நீங்கள் ஆர்டர் பண்ணி 1 வீக்கில் உங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். முன்கூட்டியே வந்துடும், பட் இருந்தாலும் 1 வீக்குங்கிறது நான் அதிகபட்சமாக வைக்கிறேன். சிறப்பு தமிழாக இருக்கட்டும், ஓல்டு புக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஓல்டு சிறப்பு தமிழ் சேர்த்து தான் சொல்கிறேன். அதேமாதிரி ஓல்டு சமச்சீர் 6 to 12 வரைக்கும் அதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் நிறையா. உங்களுக்கு அமௌண்ட் வைஸ் காஸ்ட் கம்மியாக வரணுங்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஜெராக்ஸ் கடைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெராக்ஸ் கடையை விட இந்த பிரிண்டிங் புக்கு பைண்டிங் போட்டால் இந்த கரெக்டாக லேமினேட் பண்ண இந்த புக்கு உங்களுக்கு கம்மியாக இருக்கணும். ஏற்கனவே 100 லெசன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நம்ம கொடுத்தோம். இப்போ அதை நம்ம 100 லெசன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸ் கடையில் போய் எடுத்தீங்கன்னா நம்ம பிரிண்டிங் நமக்கு புக்கு கொடுத்தோம் பாருங்கள், அதை விட அங்கே காஸ்ட் கூட வருது, நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. ஸோ அப்படி தான் நம்ம வந்து அங்கே ப்ரெஸ்ஸில் எப்படியாவது பேசி ரேட்டை கம்மி பண்ணி கம்மியான காஸ்ட்டுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இந்த விஷயம் என்னென்னா புக் இல்லாமல் இப்போ என்கிட்ட பேஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, நிறைய அகாடமியில் படித்தாலும் புக்ஸ் இல்லாமல் என்ன பண்ண முடியாது, நம்ம எய்ம் பண்ணதை அடைய முடியாது. புக்ஸு கண்டிப்பாக நீடு ரைட்டா உங்களுக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நியூ புக்கு இந்த இதில் இருக்குது பார்த்தீங்களா, நியூ புக்கு ஓல்டு புக்கு, அதேமாதிரி சிறப்பு தமிழோட ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழோட நியூ புக்கு, இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். 30ஆம் தேதியில் நீங்கள் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம், ஆர்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் விஷயம். செகண்ட் என்ன, 100 லெசன் திரும்ப ரீபிரிண்டிங் அடிப்பீங்களா சார்? கண்டிப்பாக அடிப்போம். 100 லெசன் வந்து ரீபிரிண்டிங் அதுவும் 30ஆம் தேதி உங்களுக்கு சொல்லிடுவோம். 100 லெசன் கடல் கணிதம் அதுவும் 30ஆம் தேதி ரீபிரிண்டிங் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த குரூப் 2 மெயின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் வரனால இந்த கொஸ்டின் ஓல்டு கொஸ்டின் எக்ஸ்ப்ளனேஷனோட ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி நான் ஓல்டு கொஸ்டின் வந்து வந்து நம்ம என்ன பண்ணோம், கொஸ்டின்ஸ் மட்டும் கொடுத்து ஆன்சர் கொடுத்தோம். இப்போ அது எக்ஸ்ப்ளனேஷன் கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அது எப்படி எங்களுக்கு ரெடி பண்ணி முடிக்க ஒரு 10 டேஸ் ஆயிரும். எக்ஸ்ப்ளனேஷன் கம்ப்ளீட்டாக டைப் பண்ணி முடிச்சு கரெக்ஷன் பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, கம்ப்ளீட்டாக அந்த ஒர்க் தான் பார்க்குறோம். ஏன்னா முடிச்சுட்டா இந்த ஒர்க்கு முடிச்சுட்டா அதுக்கப்புறம் வீடியோ ஒர்க்கு தானே அப்படிங்கிற மாதிரி. பட் நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு நாளையிலேருந்தே உங்களுக்கு சிறப்பு தமிழ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸ்டெப்பாக ஸ்டெப் ஒவ்வொரு இயலாக நான் ஆரம்பிச்சிருவேன். அதை தாண்டி இந்த ஓல்டு கொஸ்டின்ஸ்க்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ஒர்க்கிங் போய்கிட்டே இருக்குது. ஸோ டீமாக நாங்கள் ஒரு 5 பேர் சேர்ந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். அது பப்ளிஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அடுத்த குரூப் 4 எழுதுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Group 2, group 4 and mains use பண்ணுற மெயின்ஸ் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஒன் ஆஃப் the best நாலேஜாக இருக்கும். அதனால தான் எக்ஸ்ப்ளனேஷன் மெத்தடு. ஆனால் எக்ஸ்ப்ளனேஷன் போடுறனால பேஜஸ் அதிகமாகுமே சார், ரேட்டு கூடிருமானா அது பயப்பட வேண்டியதே இல்லை.
ஸோ அதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ரேட்டும் கூடக்கூடாது, அதே ரேட்டில் கொடுக்கணும், ஆனால் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இது ஒன் ஆஃப் the research தான். ஸோ அந்த ஐடியா பண்ணியும் நாங்கள் ஓல்டு கொஸ்டின்ஸு ரெடி பண்ணுறோம். புரியுதா உங்களுக்கு? ஓல்டு கொஸ்டின் அதிகபட்சம் நீங்கள் அக்டோபர் 5லேருந்து ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். கடல் கணிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் 30ஆம் தேதியிலேருந்தே ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புக்கு எல்லாமே 100 லெசன், இது எல்லாமே 30ஆம் தேதி ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தேவை உள்ளவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பேஜஸ்ஸு, எப்படி பைண்டிங் பண்ணி எவ்வளோ நீட்டாக கொடுப்போங்கிற மாடலே காமிப்போம். அந்த ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். பழைய இதுக்கு முன்னாடி புக்கு வாங்கினவங்க எல்லாருக்கும் தெரியும் நம்ம ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவோம், அது எவ்வளோ தூரத்துக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதான். அதேமாதிரி தமிழ் புக்கில் ஓல்டு புக்கு கொடுத்தாலும் அதில் சின்ன சின்ன ஒர்க் அவுட் நாங்கள் அந்த விட பண்ணி கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நீங்கள் படிக்கும்போது ஓகே அந்த பாக்ஸை வந்து ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த ரெஃபர், அதாவது ஒரு நியூ புக்கை ஒரு கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஐடியா பண்ணியிருக்கோம். புக்காக தான் உங்களுக்கு வரப்போகுது. அதில் ஒரு சின்ன ஐடியாஸும் உள்ளே வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் இப்போ புக்கை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பரவாயில்ல, இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப மோர் தென் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் தமிழில் ஊறி போய் கிடக்கிறேன். ஸோ தமிழை இன்னும் எவ்வளோ சிறப்பாக கொடுக்கலாம், எவ்வளோ சிறப்பாக கொடுக்கலான்னு தான் அதிகமாக நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் பெஸ்ட்டாக. அதேமாதிரி ஜிகேலையும் சரி தான், ரைட்டா உங்களுக்கு? ஸோ உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு தெரியும். கடல் கணித மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, அதில் இப்போ ரீசெண்டாக குரூப் 2 வரைக்கும் வந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணி தான் கடல் கணிதம் அந்த அப்டேட்டோட தான் வருது. ஏற்கனவே கடல் கணிதம் வாங்கினவங்களுக்கு அந்த லாஸ்ட்டாக அப்டேட் பண்ண பிடிஎஃப் கொடுத்துருவோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை புக்காக வாங்கினாலும் புக்காக வாங்கிக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம் சார்ந்ததான், ரைட்டாப்பா? So thank you, thank you to all. 30ஆம் தேதி புக்ஸ் வந்து டெஃபினெட்லி நீங்கள் தைரியமாக இருக்கலாம். 30ஆம் தேதி காலைல பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்ட் ஆகணும்னா உங்களுக்கு 1 வீக்கில் புக்கு கையில் கிடச்சிரும். கையில் கிடச்ச பின்னாடி நீங்களே சொல்லுவீங்க, சார் புக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவீங்க. அதுக்காக தான் இப்போ ஆக்சுவலாக நான் நேற்றே வந்து அப்டேட் பண்ண வேண்டிய விஷயந்தான், நேற்றே உங்களுக்கு தகவல் கொடுக்க வேண்டிய விஷயம். பட் என்னென்னா அந்த கொட்டேஷன் வந்து என்னென்னா ரேட்டு கொஞ்சம் கூட இருந்துச்சு, அது இன்னும் கொஞ்சம் குறைக்க முடியுமா, ஏதாவது ஒரு ஐடியா பண்ண முடியுமா, இன்னும் பேஜஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஐடியா பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. நாளைக்கு வீடியோவில் வந்து சந்திப்போம். சிறப்பு தமிழும் நான் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 2 மாதம் கம்ப்ளீட்டாக வீடியோஸ் கொடுக்குறதுக்காக தான் எல்லாமே பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சின்ன சின்ன ஒர்க்கை முடிச்சிட்டுனா கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவேன் அப்படிங்கிறது தான், ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.